வணக்கம் மக்களே, எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக மீண்டும் உங்களுக்கு. இன்றைக்கி நாம் வந்திருக்க இடம் வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்ட் தாங்க வந்திருக்கோம். இந்த வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் இப்போ ஃபெஸ்டிவல் சீசன் நடக்கிறதுனால எந்த பஸ்ஸஸும் இந்த வேளாங்கண்ணி பஸ் ஸ்டாண்ட் வழியாக போகிறது கிடையாது. எல்லாமே இந்த ப்ரைவேட் வெஹிக்கிள்ஸ், கார்ஸ் இவங்க தான் பார்க் பண்ணியிருக்காங்க. அவங்க மட்டும் இல்லாமல் நடைமேடை இந்த வியாபாரிகளும் இந்த இடத்த வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எதற்கான காரணம், வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவல்னு வந்துட்டால் இந்த பஸ் ஸ்டாண்ட் மூலிமா பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப டிராஃபிக் ஆகும். இதனாலேயே டெம்பரரியாக பஸ் ஸ்டாண்ட் ஓப்பன் பண்ணிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனாலே கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் பேசஞ்சர்ஸ் வந்து பஸ்ஸஸ் எல்லாம் போர்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துருக்கதாங்க temporary bus stand Velankanni. S E T C buses தனியாகவும் டிஎன்எஸ்டிசி பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணுறதுக்கு தனியாகவே வச்சுருக்காங்க. இதனால் பேசஞ்சர்ஸ் போர்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவல்னு வந்துட்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஓடக்கூடிய முக்கால்வாசி பஸ் இந்த வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவலுக்காகவே வந்து டைவர்ட் பண்ணி விட்ருவாங்க. அந்த விதத்தில் சென்னையிலேருந்து சதர்ன் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு போகக்கூடிய நிறைய ஃபேமஸான பஸ்ஸஸ் லைக் இந்த நாஞ்சில், வானவில், அப்புறம் வந்து மல்லிகை, இந்த மாதிரியான பஸ்ஸஸுமே இங்கே பார்க்க முடிஞ்சிச்சு. இந்த எஸ்இடிசி பஸ் சொல்லிட்டு இருக்கேன், டிஎன்எஸ்டிசி கிடையாது. அதே இந்த டிஎன்எஸ்டிசி வேறு வேறு ரூட்டில் ஓடிட்டு இருந்த எல்லா பஸ்ஸுமே இந்த வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவலுக்காக இங்கே டைவர்ட் பண்ணி விட்ருவாங்க. மணி கரெக்டாக இந்த டயத்தில் ஒரு பன்னெண்டரை மணி இருக்கும். சரியான வெயில். நம்ம அந்த வெயிலை கட்டுப்படுத்தவே முடியல. வேளாங்கண்ணியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப வெயிலாக இருந்துச்சு, டூ மச்சாக இருந்துச்சு வெயில்லாம். நாம டிஎன்எஸ்டிசி பஸ்ஸுக்கு நடுவில் ஒரு கேஎஸ்ஆர்டிசி வண்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அர்த்தங்கல் வேளாங்கண்ணி எக்ஸ்பிரஸ்ங்க. இதற்கு முன்னாடி சூப்பர் ஃபாஸ்ட்னு சொல்லி இந்த ரெட் கலரில் ஒரு பஸ் இருக்கும் கேஎஸ்ஆர்டிசியில். அந்த பஸ் தான் ஓடி இருந்துச்சு. என்ன காரணம் தெரியல, red colour sorry white colour bus மாற்றினது காரணம் காரணம் தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். டெம்பரரி பஸ் ஸ்டாண்டாக ஓப்பன் பண்ண பிறகு இந்த நேம் போர்டு இருக்குது. திருச்சிராப்பள்ளி போகுதுன்னா அதுக்கு தனியாக ஒரு இடம் வச்சு ஒதுக்கியிருக்காங்க. திண்டுக்கல் போகுதுன்னா அதுக்கு தனி இடம், மதுரை போகுதுன்னா தனி இடம், சிதம்பரம், பாண்டிச்சேரி, சென்னை, இந்த மாதிரி தனி தனி நேம் போர்டு வச்சுருக்கனால கொஞ்சம் ஈஸியாக இருக்குது பேசஞ்சர் போர்ட் பண்ணுறதுக்கு. அதே நேரத்தில் ஒரு பஸ் போனுச்சா இன்னொரு பஸ் வருது. நிறையாவே பஸ் ஃபெசிலிட்டிஸுக்கு பஞ்சமே இல்லை இந்த வேளாங்கண்ணி ஃபெஸ்டிவல் பொறுத்த மட்டும். ஏன்னா தமிழ்நாட்டிலேருந்து நிறைய ஊர்கள்லேருந்து இந்த மதுரை மட்டும் இல்லாமல் இந்த நாகர்கோயிலேருந்தும் சரி, கன்னியாகுமரியிலேருந்தும் சரி, எல்லா ஊர்லேருந்தும் பஸ்ஸஸ் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்புறேன். அப்படி பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க friends. Ninety eight percent of people subscribe பண்ணாம தான் பார்த்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye bye.